இந்த பதிவுல ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு உரிய ராகுகேது பெயர்ச்சி பலன்கள் பார்க்க போகிறோம். ராகுகேது பெயர்ச்சி பொறுத்தளவு பதினெட்டு மாதங்களுக்கு ஒரு முறை, அதாவது ஒன்றரை வருட காலகட்டத்திற்கு ஒரு முறை நடக்கக்கூடிய பெயர்ச்சி தான் ராகுகேது பெயர்ச்சி. இதன் அடிப்படையில உங்களுக்கு இதுவரைக்கும் பதினோராம் இடத்தில் இருந்து வந்த லாபஸ்தானத்தில் இருந்து வந்த ராகு பகவான் இப்ப பத்தாம் இடத்துக்கு வர்றாரு. அஞ்சாம் இடத்துல இருந்து வந்த கேது பகவான் நாலாம் இடத்துக்கு வர்றாரு. பதினோராம் இடத்துல உங்களுக்கு சா ராகு பகவான் இருந்த பொழுது லாபத்தை கொடுப்பதற்கான அமைப்புல இருந்தாலுமே கூடவே சனி அப்படிங்கிற ஒரு கிரகமும் சேர்ந்து வந்து இருந்ததுனால இரண்டு பாவ கிரகங்கள் ஒரே இடத்துல அமர்ந்து உங்களுக்கு கஷ்டங்களையும் அவமானங்களையும் வாழ்நாள் அவமானங்கள்னு சொல்லலாம், அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கொடுத்துருச்சு. சரிங்களா? இப்ப வந்து சனி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பதினோராம் இடத்துக்கு வந்துட்டார். சோ பதினோராம் இடத்தில் ராகு பகவான் இருந்த பொழுது உங்களுக்கு நன்மைகள் தர வேண்டிய அமைப்புகள் இருந்திருந்தாலுமே பத்தாம் இடத்துல உட்கார்ந்திருந்தக்கூடிய சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா அந்த நன்மைகளை வந்து பாத்தீங்கன்னா கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய வாய்ப்பை நல்ல விதத்துல சந்தோஷமா நீங்கள் வந்து பாத்தீங்கன்னா அனுபவிக்க வேண்டிய விதத்துல கொடுக்கல. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் எல்லாமே வெளியே சொல்லிக்க முடியாத ஒரு கஷ்டமான ஒரு சூழல்ல எனக்கு இப்படிதான் இந்த விஷயம் கிடைக்கணுமா அப்படிங்கிற ஒரு பெயினோட கொடுத்துருச்சு. இந்த விஷயங்கள் இனிமே சரியாக போகின்றது. ராகு பகவான் வந்து பாத்தீங்கன்னா பத்தாம் இடத்துக்கும் வந்திருக்காரு. அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் பதினோராம் இடத்துக்கு மாறி இருக்காரு. சோ இது வந்து பாத்தீங்கன்னா முன்னாடி இருந்தது வந்து நெகட்டிவ் அமைப்புல இருந்துச்சு, நல்ல விஷயத்த கூட கெட்ட வழியில கொண்டு வந்து கொடுக்கறது. இப்ப இருக்கக்கூடிய அமைப்பு கெட்ட விஷயமா இருந்தாலுமே அது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாசிட்டிவான டயத்துல கொண்டு வந்து கொடுத்துரும், பாசிட்டிவான விதத்துல கொண்டு வந்து கொடுத்துரும், அது உங்களுக்கு நன்மை கொடுக்கும். சோ அப்படிங்கிற பட்சத்துல நன்மையும் உங்களுக்கு அந்த மாதிரிதான் கிடைக்கும். அந்த அமைப்புல தான் உங்களுக்கு இப்ப இருக்குது. நாலாம் இடத்துல வந்து அமரக்கூடிய கேது பகவான் வந்து பாத்தீங்கன்னா சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துல வந்து அமர்வதனால இந்த காலகட்டத்துல நல்ல வழியில தான் உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். சரிங்களா? நல்ல வழியில உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா கேது பகவான் அப்படிங்கிறது நீதி நேர்மைக்குரிய ஒரு கிரகம். அந்த நேர்மைக்குரிய ஒரு நீதிக்குரிய ஒரு கிரகம் வந்து சுகஸ்தானத்துல வந்து அமரும் பொழுது நீங்கள் வந்து ராங் ரூட்ல போக உங்களை விடாது. ராங் ரூட்ல உங்களுக்கு ஒரு விஷயம் கிடைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதுவே கட் பண்ணிடும். நல்ல விஷயத்தை மட்டும்தான் கொடுக்கும், அதுவும் நல்ல விதமா மட்டும்தான் கொடுக்கும். ராங் ரூட்ல கண்டிப்பா உங்களை போக விடாது அப்படிங்கிறத நீங்க நம்பலாம். சரி, இந்த பதிவை பொறுத்தளவு வந்து பாத்தீங்கன்னா பொதுவான பலன்கள் அஸ் யூஸ்வல் எல்லாரும் சொல்ற மாதிரி நானும் இந்த பதிவை சொல்லிடுவேன். பிளஸ் இது போக இந்த பொதுவான பலன்கள்ல நன்மைகள் எந்தெந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு கிடைக்கும், தீமைகள் எந்தெந்த ரிஷபராசிகளுக்கு கிடைக்கும், அல்லது நன்மையும் எதுவும் இல்லாம தீமையும் எதுவும் இல்லாம சைலண்டா அது பாட்டு போயிருமா அப்படிங்கிறத சுயஜாதகம் தான் தீர்மானிக்கும் அப்படிங்கிறத நான் பல முறை சொல்றேன். சோ அதன் அடிப்படையில இந்த பதிவினுடைய கடைசியில எந்த ஆஹ் ஒரு வருடத்துல எந்த மாதத்துல பிறந்த குறிப்பிட்ட ரிஷபராசி அன்பர்களுக்கு நன்மைகள் அதிகமாக இருக்கும், தீமைகள் அதிகமா இருக்கும் அப்படிங்கிறத சில உதாரண ஜாதகமா வந்து எடுத்து சொல்ல போறேன். சோ பதிவை முழுசா பாருங்க. ரிஷபம் ராசியை பொறுத்தளவு ஃபர்ஸ்ட் உங்களுடைய பொருளாதாரம், பொருளாதாரத்தை பொறுத்தளவு வந்து பாத்தீங்கன்னா மிக சிறப்பான ஒரு கா ஒரு ஆண்டாக இருக்கின்றது. உங்களுடைய பொருளாதார நிலை மிகவும் நம்பிக்கைக்குரிய வகையில உங்களுக்கே வந்து பாத்தீங்கன்னா ஒரு திருப்தியா இருக்கும். அப்பாடா நான் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்ஃபில் இதை பண்ணிட்டேன், எனக்கு வந்து ரொம்ப திருப்தியா இருக்குது, எனக்கு தேவையான ஒரு வருமானத்தை இது எப்படியாவது கொண்டு வந்து கொடுத்துருச்சு அப்படிங்கிற ஒரு ஒரு திருப்தியை உங்களுக்குள்ள கொடுக்கும். உங்களுடைய செல்வம் அதிகரிக்க செய்யும். இந்த காலகட்டத்துல முதலீடு விஷயத்துல மட்டும் ரொம்ப கவனமா இருங்க. ரொம்ப முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா லேண்ட் சம்பந்தப்பட்ட முதலீடுல கவனமா இருங்க. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா நாலாம் இடத்துல கேது அமர்வதனால நீங்க நீதி நேர்மை அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழியில தான் போக வைக்கணுங்கிறத சொல்லியிருக்கீங்க ஆல்ரெடி. அதே மாதிரி ஆப்போசிட்ல வர்ற நபரும் அப்படி இருந்தாதான் நீங்க வந்து லேண்ட் விஷயத்துல பிரச்சனையில மாட்டிக்காம இருப்பீங்க. அப்படி இல்லைன்னா ஆப்போசிட்ல உள்ள நபர் வந்து பாத்தீங்கன்னா அந்த லேண்ட் விஷயமா ஏதேனும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இக்கண்ணா வச்சு அந்த லேண்ட்ல ப்ராப்ளம் இருக்குன்னு வைங்க, அந்த ப்ராப்ளத்தினுடைய பாதிப்பை நீங்கள் வந்து அட்டன் பண்ற மாதிரி ஆயிரும். ரொம்ப முக்கியமானது. இதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே டாக்குமெண்ட்ரி பண்ணுங்க. ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா வெறுமனே வாய் வழியா, அதாவது நீங்க ஒரு காசு கொடுக்குறீங்க, ஓகேப்பா உன் மேல நம்பிக்கை இருக்குது, இதுக்கு எதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு டாக்குமெண்ட் எல்லாம் பத்திரம் எல்லாம் ஒண்ணு வேணாம், நீ கொடுத்துருவேன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு காசை கொடுத்துறாதீங்க. ஏன்னா ரிஷபராசியை பொறுத்தளவு ஆஹ் பொதுவாகவே மற்றவர்களுக்காக வந்து ஓடி ஓடி போய் ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு கேரக்டர். அவங்கள வந்து அவங்க கேட்கலனா கூட அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அப்படியே மொத்தமா அவங்களுக்கு தெரிஞ்ச அத்தனையும் வந்து பாத்தீங்கன்னா அவங்கள்ட்ட கொடுத்துடணும், அவங்களுக்கு கத்து கொடுத்துடணும், அவங்களுக்கு மேல கூட்டிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிற ஆளு. இந்த காலகட்டத்துல அதையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நெகட்டிவான அமைப்பை வந்து ஏற்கனவே கொடுத்ததனுடைய அனுபவம் மூலியமா இப்ப நீங்க தெளிஞ்சிருப்பீங்க. அதை நீங்க இந்த காலகட்டத்துல இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. இதன் மூலியமா உங்களுடைய வரவேண்டிய பொருளாதாரமும் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய அமைப்பு இருக்குது. சரிங்களா? அதே சமயம் புதுதா வந்து பாத்தீங்கன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், முக்கியமா கோல்டுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். சோ வந்து பாத்தீங்கன்னா இது போக இதுக்கு முன்னாடி இருந்த காலகட்டத்துல இருந்து இருந்த இருந்த ஒரு நிதி நிலைமை வந்து சிக்கல், அதாவது பெரிய லெவல்ல கடன் வந்து போய் மாட்டிக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தது. அதே சமயம் வரவேண்டிய பணம் வராம லாக் ஆனது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விதமான பிரச்சனைகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சரியாகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்கின்றது. சோ பொருளாதாரத்தை பொறுத்தளவு எல்லா விஷயங்களும் பிரச்சனைகளிலிருந்து விடுவு காலத்தை நோக்கி நகர்கின்றது. வேலை மற்றும் தொழிலை பொறுத்தளவு வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய கனவுகள், உங்களுடைய ஆசைகள், எண்ணங்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறை எப்படி சொல்றது நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம். அதே சமயம் ராகு பகவான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பரபரப்பா வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் கையில கொண்டு வந்து கொடுப்பாரு, நிதானமா பொறுமையா கொண்டு வந்து கொடுக்க மாட்டாரு. சோ உங்களுடைய டைமை வந்து நீங்க கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கீப் அப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய நெகட்டிவை பத்தி பெருசா திங்க் பண்ணாம உங்களுடைய ப்ரொஃபஷனல் லைஃப்ல கவனம் செலுத்துனீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய தொழிலாகட்டும் வேலையாகட்டும் இந்த ரெண்டுலயுமே வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் உங்களுடைய பொருளாதாரம் சார்ந்து அதிக முக்கியத்துவம் கொடுங்க. இந்த முக்கியத்துவம் உங்களுடைய குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பாசிட்டிவா கையில கொண்டு வந்து கொடுத்துரும். ஆஹ் செகண்ட் திங் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய குடும்ப நிலை, கணவன் மனைவி இடையே வந்து பாத்தீங்கன்னா இருந்து வந்த பிரச்சனைகள் சரியாகக்கூடிய ஒரு காலகட்டம். முதல் திருமணத்தை நோக்கி காத்துட்டு இருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் சரி, முதல் திருமணம் பிரச்சனைக்குள்ளாகி இரண்டாம் திருமணத்துக்காக காத்துக் கொண்டிருக்கிற பிரச்சனை அன்பர்களுக்கும் சரி, அந்த ரூட் இப்ப கிளியர் ஆகக்கூடிய ஒரு காலகட்டம். அதாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த ராகுகேது பெயர்ச்சி மூலியம் மூலமாக இந்த காலகட்டத்துல குரு பெயர்ச்சியும் நடக்குது. இதன் அடிப்படையில திருமணம் அதிகமாக நடக்கக்கூடிய ராசிகள்ல ரெண்டாவது கேட்டகரியில உங்களுடைய ராசி இருக்குது. முதல் கேட்டகரியில என்னென்ன ராசி இருக்குங்கிறது ஒரு தனி பதிவா பார்ப்போம். உங்களுடைய ராசி ரெண்டாவது கேட்டகரியில இருக்குது. ஸோ நியர்பை எயிட்டி பர்சன்டேஜ் திருமணத்துக்குரிய வாய்ப்பு கொண்ட ராசியாக உங்களுடைய ராசி இருக்கின்றது. சோ இந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா கணவன் மனைவி உறவு வலுப்படும், பரஸ்பர புரிதல் மேலோங்கும், குழந்தைகளுடன் இருந்து வந்த பிணக்குகள் சண்டைகள் சரியாகும், பூர்வீகம் சார்ந்து இருந்து வந்த பிரச்சனைகள் கூட சரியாகி உங்களுக்கு வர வேண்டிய பைசாவோ அல்லது உங்களுடைய குழந்தைகளுக்கு வந்து சேர வேண்டிய சொத்துக்களோ கைக்கு வந்து சேரும். இதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய பாசம் உண்மை, உங்களுடைய பாசம் வந்து பாத்தீங்கன்னா கரெக்டான லெவலில் நீங்க கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிறத உங்க கூட சண்டை போட்டவங்க எல்லாம் புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவு வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய கடந்த கால பிரச்சனைகள் எல்லாத்தையும் சரி பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்குது. உடல்நலம் சார்ந்து என்னென்ன பிரச்சனைகள் இருந்துச்சோ, ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா பணி சுமை, பொருளாதார சுமை, வீட்டு சுமை, கடன் சுமை அப்படின்னு சொல்லிட்டு காதல், திருமணம் அப்படின்னு எல்லா வகையிலையும் பிரச்சனைகளை சந்தித்து வந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த ராகுகேது பெயர்ச்சி வந்து பாத்தீங்கன்னா நன்மைகளை தரக்கூடிய கூடிய ஒரு அமைப்புல இருக்கின்றது. சரிங்களா? இந்த காலகட்டத்துல மைண்ட் ஃப்ரீ ஆயிடுச்சுனாலே பாடி வேகமா சரியாயிருங்க. பாடி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சரியாகணும்னா மைண்ட் ஃப்ரீ ஆகணும், அதுதான் மெயின். இப்ப டாக்டர் கிட்ட போனீங்கன்னா என்ன சொல்லுவாரு? ரிலாக்ஸா இருங்க, ஹாப்பியா இருங்க, நல்லா தூங்குங்க, நல்லா ரெஸ்ட் எடுங்க, நல்லா சாப்பிடுங்க, ஜாலியா இருங்க. ஏன்னா என்ன மருந்து சாப்பிட்டாலும் மனம் தெளிவா இல்ல, மனம் குழப்பத்துல இருக்குது, மனம் பயத்துல இருக்குதுன்னா உடல் நலம் சீக்கிரம் சரியாகாது. அந்த மனம் சரியாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ராகுகேது பெயர்ச்சி இருக்கின்றது. சரிங்களா? இந்த காலகட்டத்துல ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஒன்னே ஒண்ணுதான், ஆஹ் லேண்டு விஷயம், சொத்து விஷயம். சரிங்களா? ஆஹ் இது மாதிரி புதுசா வந்து பாத்தீங்கன்னா ஒரு சொத்து உருவாக்குறது, இதுல மட்டும்தான் கவனமா இருக்கணுமே தவிர உங்களுக்கு பொருளாதாரத்துக்கு நல்லா இருக்குது, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்லா இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டை லேண்டுல பண்ணாதீங்க. சரிங்களா? ஆஹ் கோல்டுல பண்ணுங்க. அடுத்ததான் உங்களுடைய காதல் மற்றும் திருமண வாழ்க்கையை பொறுத்தளவு வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய காதல் வாழ்க்கையில இருந்து வந்த பிரச்சனை சரியாகக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கும். ஆல்ரெடி குடும்பத்திலையும் அது நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. திருமண வாழ்க்கையிலையும் வந்து பாத்தீங்கன்னா இருந்து வந்த பிணக்குகள் வந்து பாத்தீங்கன்னா சரியானதுக்கு அப்புறமா குழந்தையை நோக்கி எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்களுக்கு குழந்தை செல்வத்தையும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கின்றது. சரிங்களா? அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா கல்வி மற்றும் வந்து பெண்கள். கல்வியை பொறுத்தளவு வந்து பாத்தீங்கன்னா படிப்புல சிறந்து விளங்கக்கூடிய ஒரு காலகட்டம். போட்டித் தேர்வு இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் இதே மாதிரி வெளிநாட்டுக்கு போய் படிக்க போறது, இதுக்கான முயற்சிகள்லாம் நல்லா சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம். பெண்களை பொறுத்தளவு இந்த பதிவுல சொல்லப்பட்ட எல்லா பலன்களும் பெண்களுக்கும் பொருந்தும். இதுல கூடுதல் சிறப்பு பலன் அப்படிங்கறதுதான் பெண்களுக்குன்னு சொல்லி சொல்றேன். இந்த காலகட்டத்துல இதுக்கு முன்னாடி நீங்கள் எவ்வளவு அவமானப்பட்டு கீழே விழுந்திருந்தாலும் அந்த அவமானங்களை துடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ராகுகேது பெயர்ச்சி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது. இதுக்கு இந்த சப்போர்ட் உங்களுக்கு முழுசா கிடைக்கணும்னா இனி வரக்கூடிய அடுத்த பகுதி, இந்த ஒரு விஷயம்னு கிடையாது, இதுக்கு முன்னாடி சொல்லப்பட்ட எல்லா பலன்களிலுமே உள்ள நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா அடுத்த பகுதியாக சொல்லப்படக்கூடிய சுய ஜாதகப்படி மேட்ச் பண்ணி பார்க்கக்கூடிய ஒரு மெத்தட்ல உங்களுடைய ஜாதகம் கனெக்ட் ஆயிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக எல்லா நல்ல பலன்களும் ஒரு மடங்கு என்ன இரண்டு மடங்கு மூன்று மடங்கு கூட நிச்சயமாக நீங்கள் பெறுவீர்கள். அதாவது நன்மைகள் பெறக்கூடிய ஜாதகம், தீமைகள் பெறக்கூடிய ஜாதகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. சோ அதன் அடிப்படையில் இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து தீமைகள் என்ன அப்படிங்கறத பார்த்துடலாம். தீமைகள் என்னங்கிறத விட வந்து தீமைகள் என்னங்கிறது ஜாதகத்தை பார்க்கும்போது பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது ஜூலை மாசத்துல பிறந்த ரிஷபம் ராசி அன்பர்களுக்கும், அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது ஆகஸ்ட் மாசம், சரிங்களா, இந்த மாதம் இந்த வருடத்தில் பிறந்த ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு இந்த பதிவுல சொல்லப்பட்ட நல்ல பலன்கள் எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் கிட்டாது. இந்த பதிவுல நான் சொன்ன பலன்கள்னு மட்டுமே இல்ல, ரிஷபம் ராசிக்கு என்னெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அடிச்சு நவுத்துறாங்களோ, ஏன்னா இன்னைக்கு வந்து யூடியூப் சேனலை பொறுத்தளவு பாக்குறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆசையை தூண்டணுங்கிறதுக்காக எக்கச்சக்கமான வந்து பில்டப் வந்து பாத்தீங்கன்னா வார்த்தைகள் தான் வருகின்றது. சோ அதன் அடிப்படையில எவ்வளவு நல்ல பலன்கள் சொல்லாலும் அது அத்தனையும் இந்த குறிப்பிட்ட மாதம் வருடத்தில் பிறந்த அன்பர்களுக்கு கிடைக்காது, மாற்று கருத்தே கிடையாது. இதுவே உங்களுடைய லக்னம் என்ன, உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குதுங்கிறத தீர்மானமா தெரிஞ்சிச்சுன்னா கன்ஃபார்மா வந்து பாத்தீங்கன்னா இது உங்களுக்கு வந்து கிடைக்காதுங்கிறத விட இன்னும் மோசமா எப்படி போகும் அப்படிங்கறத சேர்த்து சொல்லலாம். பட் இதே இதுல சொல்லப்பட்ட நல்ல பலன்கள் மட்டும் இல்லாம ரிஷபராசிக்கு என்னெல்லாம் நல்ல பலன்கள் சொன்னாங்களோ அது எனக்கு கிடைக்குமா சார் அப்படிங்கிற கேட்டகரியில என் ஜாதகம் இருக்குதா அப்படின்னா, உதாரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது அக்டோபர், நல்லா கேட்டுக்கோங்க, அதே வருஷத்துல அக்டோபர் மாதத்துல பிறந்த ஒரு ரிஷபம் ராசி அன்பர்களுக்கும் சரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு மே மாதத்தில் பிறந்த ரிஷபம் ராசி அன்பர்களுக்குமே சரி, நிச்சயமாக சர்வ நிச்சயமாக வந்து பாத்தீங்கன்னா நன்மைகள் வந்து பாத்தீங்கன்னா அவனுக்கு போதுமா இல்ல இன்னும் கொஞ்சம் வைக்கட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்டு கேட்டு, அதாவது வந்து பாத்தீங்கன்னா அப்படியே அள்ளி போட்டு கொண்டு வந்து கொடுத்துட்டேன், சரிங்களா. ஒரு படத்துல கூட ஒரு காமெடி ஒண்ணு வரும் இல்லைங்களா, நானூறு அப்படிதான் நினைக்கிறேன் அந்த படத்தோட பேரு, வந்து பாத்தீங்கன்னா இல்ல அள்ளி கொண்டு வந்துட்டியா அப்படிங்கிற மாதிரி அவ்வளவு நன்மைகள் கிடைக்கும். சோ அந்த நன்மைகள் எந்தெந்த நன்மைகள் கிடைக்கும், எந்த அளவுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது உங்களுடைய லக்னம் என்ன, உங்களுடைய தசாபுத்தி என்ன அப்படிங்கிற அமைப்பை பொறுத்து மாறுபடும். ஆனா பாத்துக்கோங்க, ஒரே ராசியில பிறந்த எல்லா அன்பர்களுக்கும் ஒரு பொது பலன் அப்படிங்கிறது நிச்சயமாக மேட்ச் ஆகாதுங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. நீங்கள் எந்த மாதம் எந்த வருடம் பிறந்திருக்கீங்க அப்படிங்கிற பொறுத்து ஒரு கேட்டகரி ஃபர்ஸ்ட் பிரிக்கப்படும். இந்த கேட்டகரியில இவங்களுக்கு நன்மை பலன்கள், இந்த இந்த கேட்டகரியில இவங்களுக்கு தீமை பலன்கள் அப்படின்னு. அதுல எந்த அளவுக்கு கிடைக்கும், எப்ப கிடைக்கும் அப்படிங்கறதெல்லாம் உங்களுடைய லக்னம் என்ன, உங்களுடைய நடப்பு தசாபுத்தி என்ன, உங்களுடைய வயது என்ன, உங்களுடைய பாலினம் என்ன, இதை பொறுத்துதான் வந்து பாத்தீங்கன்னா பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்க போறோம். சோ பொதுவா ரிஷபராசியை பொறுத்தளவு பொதுவான பலன்கள்னு பார்த்தோம்னா கடந்த கால கசப்புகளில் இருந்து மீண்டு வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ஜாதகம் நன்மையை தரக்கூடிய அமைப்புல இருந்தா. இதே வந்து பாத்தீங்கன்னா தீமை தரக்கூடிய அமைப்புல இருந்தா கடந்த கால பிரச்சனைகள்லாம் பிரச்சனைகளே இல்ல, இனிமேதான் சாசா வந்து பாத்தீங்கன்னா மொத்தமா இறக்க போறேன் அப்படிங்கிறபடி பெரிய பிரச்சனைகளை கொண்டு வந்து கொடுக்கும். இதை எது தீர்மானிக்க போகுதுன்னா உங்க ராசி கிடையாது, உங்க ஜாதகம் தான். வாழ்த்துக்கள்.